கிச்சனில் வெங்காயம் தக்காளி எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால் கீழே அடுக்கி வச்சிருந்த எல்லாமே வந்து காலியாக கொஞ்சம் தூசியாக இருக்குது. அது எல்லாத்தையும் தட்டி எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சமையலை வந்து சிம்பிளாகவே முடிச்சிடலாம் அப்படின்னு மரத்தில் போயிட்டு முருங்கைப்பூ முருங்கைக்கீரைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். என்ன செய்ய போகிறேன்னா கூட்டாஞ்சோறு மாதிரி சிம்பிளாக செய்ய போகிறேன். இது சிம்பிளாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருங்கைப்பூ முருங்கைக்கீரைலாம் நம்ம சேர்க்குறோம் இல்லையா, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அந்த முருங்கைப்பூ வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. மத்தில் வந்து தட்டி போடலாம் சொல்லிட்டு இஞ்சியை வந்து எடுத்து தட்டிகிட்டு இருந்தேன்னா அது ரெண்டாக வந்து கழண்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அதில் போட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டினோடனே செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தாளித்து விட்டுட்டு கீழே வந்து வெங்காயம் தக்காளிலாம் இருந்த அந்த சாக்கு பையில எடுத்து நல்லா தட்டி போட்டுட்டு சுத்தமாக பெருக்கி குப்பையெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடவே ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு இன்றைக்கி கிச்சனில் வந்து ரொம்ப அதிகமான வேலை. சமையல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடும் போது சுட சுட சூப்பராக இருந்தது. தொட்டுக்க வந்து எதுவுமே செய்யலை, அப்பளம் கொஞ்சமாக ஊறுகாய் இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.